எம்ஜிஆர் அவர்கள் கோடம்பாக்கம் கேட்டுக்கிட்ட, அப்போல்லாம் கேட்டு இருக்குமா, பிரிட்ஜு கிடையாது. அதில் நிற்கும் போது திடீர்னு மழை வருது. ஒரு சைக்கிள் ரிக்ஷா பக்கத்தில் இருக்குது. அந்த ரிக்ஷாக்காரரு கடகடன்னு அந்த ஸ்க்ரீன் எடுத்து பேசஞ்சருக்கு மறைச்சிட்டு ஒரு பெரிய பேப்பர் எடுத்து தலைக்கு வச்சு அவர் நனைஞ்சாராம். பக்கத்தில் அந்த உதவி இயக்குநர்கிட்ட, யோ பாத்தியா, பேசஞ்சர் நினைக்கக்கூடாது, ஆனால் தான் நினைக்கலான்ட்டு நிற்கிறான் பாரு. ஆனால் சூப்பரான சீன், இதை படத்தில் வச்சிருவோம், அட போயா பைத்தியக்காரன்ட்டு. அன்னைக்கு முழுக்க ரிக்ஷாக்காரர்களுக்கு என்ன பண்ணணும்னு யோசிச்சு, சரி மழை கோட்டு கொடுப்போம். யாரு கொடுக்குறது? அவர் ரிக்ஷாக்கார ஓனருக்கு போகுமா இல்லை ஓட்டுறவருக்கு போகுமா? கார்பரேஷனில் ஒரு பேட்ச் கொடுப்பாங்களா ரிக்ஷா ஓட்டுறதுக்கு? அவங்க அட்ரஸ் எல்லாம் அன்னைக்கு கார்பரேஷன்லேருந்து வாங்கி அத்தனை பேருக்கும் ரிக்ஷா கோட்டு வழங்கிய மாமனிதர் மக்கள் திலகம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி ஒரு அழகு மனுஷனை பார்க்க முடியுமா?